Praise the Lord. பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்க போகிற வார்த்தை நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி மூன்றில் இருக்கிறது. நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை அவர் ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. வாசஸ்தலம் என்று சொல்லும் பொழுது நாம் வசிக்கிற இடம், வாழும் இடம், வீடு, கூடாரம் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். இன்றைக்கு கர்த்தர் நீங்கள் வசிக்கிற வாசஸ்தலத்தை, நீங்கள் வாழ்கிற வீட்டை ஆசீர்வதிக்க போகிறார். நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதே ஆண்டவருடைய சித்தம். ஒருவேளை நீங்கள் சொல்லலாம், என் வீட்டுக்குள்ள எப்பவுமே சண்டையா இருக்குது, சமாதானமே இல்லை, ஒரு சுகம், பலன், ஆரோக்கியம் இல்லாமல் நாங்கள் வாழ்கிறோம், ஆசீர்வாதமே இல்லை, நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்றீங்களா? நீதிமான்களுடைய வாசஸ்தலத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய ஆசீர்வாதம் கர்த்தரிடத்திலிருந்து வரும் பொழுது அது வேதனை இல்லாததாக இருக்கும், குறைவில்லாததாக இருக்கும், நிரந்தரமானதாக இருக்கும், அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். நீங்கள் உங்களுடைய ஆசீர்வாதத்தை கர்த்தரிடத்திலிருந்து எதிர்பாருங்கள். நீதிமானுடைய வீட்டில் ரட்சிப்பின் கம்பீர சத்தம் உண்டாயிருக்கும். நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீங்களா? ஆண்டவரை உங்கள் இருதயத்தில் ஏற்றிருக்கிறீங்களா? ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறீங்களா? எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவரை தேடி ஆண்டவரை துதித்து ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்வதுதான் உண்மையான ரட்சிப்பு. இன்றைக்கு அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை கர்த்தர் உங்கள் வீட்டில் அருளி செய்வார். எல்லாவற்றிலும் ஆண்டவரை முதலிடமாக வைத்து நீங்கள் வாழும் பொழுது, செயல்படும் பொழுது நிச்சயம் அந்த வீட்டில் தெய்வ பிரசன்னத்தின் மகிமை இருக்கும். அந்த வீட்டில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிலைத்திருக்கும். இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, என்னை ரட்சியும், உங்களை இருதயத்தில் ஏற்றுக்கொள்கிற என் வீடும் ஒரு ரட்சிக்கப்பட்ட வீடாக இருக்கணும், நீதிமானுடைய வாசஸ்தலமாக என் வீடு மாறணும், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தினால் என் வீடு நிரம்பி இருக்கணும்னு சொல்லி நீங்கள் ஜெபித்து பாருங்களேன். நிச்சயம் கர்த்தர் உங்கள் வீட்டை ஆசீர்வதிப்பார். உங்கள் வீட்டில் சமாதானத்தை கட்டளையிடுவார். சுகம், பலன், ஆரோக்கியத்தை அருளி செய்து குறைவில்லாத வேதனையில்லாத ஆசீர்வாதத்தோடு வாழ கிருபை செய்வார். ஒருவேளை கடன் பிரச்சனையினால, பொருளாதாரத்தில் ஆசீர்வாதம் இல்லாததுனால, குடும்ப செலவுக்கே வழி இல்லாம தரித்திரம், வறுமை, பண கஷ்டத்துல, நெருக்கடியில, வேலையில்லாத திண்டாட்டத்துல வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களா? உண்மையுள்ள கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லுங்களேன். நிச்சயம் ஆண்டவர் உங்கள் வீட்டில் காணப்படுகிற எல்லா கஷ்டங்கள், எல்லா சாபத்தின் கிரியைகளை எல்லாம் அகற்றி போட்டு நீங்கள் விரும்புகிற காரியத்தில் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் நன்மையான ஆசீர்வாதங்களை காண செய்வார். எல்லா பண கஷ்டங்கள், எல்லா கடன் பிரச்சனைகள், எல்லா வேலையில்லா திண்டாட்டத்துக்கு கர்த்தர் முற்றுப்புள்ளி வைத்து எல்லா பிரச்சனைகளிலும் இருந்து உங்களை விடுவித்து இன்று முதல் உங்கள் கூடாரத்தை, உங்கள் வாசஸ்தலத்தை, நீங்கள் வசிக்கிற பகுதியில் உங்களை மேன்மைப்படுத்தி ஆசீர்வாதமாக அற்புதமாக நடத்துவதை உங்கள் கண்களால் கண்டு களிப்பீர்கள். இசப்பா, நாங்கள் எல்லா சூழ்நிலையிலும் உம்மை சார்ந்து நீதிமானான வாழ்க்கை வாழ எங்களுக்கு கிருபை தாரும். வாசஸ்தலத்தை, கூடாரத்தை உம்முடைய ஆசீர்வாதத்தினால் திருப்தியாக்கி எங்கள் குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா கஷ்டங்கள், வறுமைகள், தரித்திரத்திலிருந்து எங்களை விடுவித்து முடிவு வரை அற்புதமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ உடைய கிருபையின் கரம் கூடவே இருந்து நடத்துவதாக. ஆமேன். God bless you.
நீதிமானின் சிரசின் மேல் நித்திய ஆசீர் வந்திறங்குமே. கிருபை நன்மைகள் தொடருமே. கேட்பது கிடைக்கும்.